அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூந்தி லட்டு செய்ய போகிறோம். பேக்கரி ஸ்டைலில் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மாவு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கிருவோம். நல்லா கெட்டியாக கரைச்சிக்கிட்டால் பூந்திக்கு நல்லாயிருக்கும். சல்லடையில் சலித்து நம்ம வந்து மாவை கரைச்சிக்கிடலாம். அரை கிலோ சீனி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாவு காய்ச்சிக்கலாம். நம்ம வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிக்கிறோம். ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா பாவு காய்ச்சி மேலே உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது, அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து பாவு காய்ச்சிக்கலாம். பால் ஊற்றி காய்ச்சறனாலும் காய்ச்சலாம். கையில் எடுத்து பார்த்தா தெரியும் ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து அரிகரண்டியில் எடுத்து நம்ம அந்த கண்ணு கண்ணாக இருக்கிற அரிகரண்டியில் இப்போ மாவை எடுத்து நம்ம தேய்ச்சி விட்றோம். கரண்டிக்கிட்ட தேய்ச்ச உடனே பூந்தி சூப்பராக விழுந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதை அரித்து ரொம்ப முருக விடாமல் அளவாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம அரித்து அள்ளிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பூந்தி கரண்டி வீட்டில் இல்லைன்னா கடையில் வாங்கி நம்ம வந்து பூந்தி போடலாம். நல்லா முத்து முத்தாக விழுகும். இது வந்து ஈஸியான பலகாரம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு மாதம் வரைக்கும் இந்த லட்டு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து எவ்வளோதுக்கு நெய் சேர்க்குறோமோ லட்டு கெடாது. குழந்தைகளும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஜீராவில் போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். நான் கலர் போடலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கிறோங்க. இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி போட்டு நம்ம எடுத்து பூந்தியை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். ஜீராவில் ஊற வச்ச பூந்தியை மேலாப்பில் அரித்து நம்ம மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம தேவையான அளவு முந்திரி போட்டு நெய் போட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். பூந்தியை ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சு. நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். முந்திரி போட்டு அந்த இருக்கிற நெய்யும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டு அது கூடவே பத்து ஏலக்காயை நல்லா இடித்து அதையும் அந்த தூளையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுக்கிட்டு இனி நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு லட்டுக்கும் நெய் கையில் தடவிக்கிட்டு நம்ம அந்த லட்டை பிடிச்சோம்னா கெட்டு போகாது. இப்போ கொஞ்சமாக இருந்தால் ஒன்றும் ப்ர பிரச்சனை இல்லை, உடனே சாப்பிட்றலாம். நிறையா போட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு லட்டுக்கும் நெய் நம்ம எவ்வளோதுக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோது நல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த லட்டை ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த லட்டு பிடிக்குதோ ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.